வாழ்க Tamil. thiruvannamalai கோயில், திரு அண்ணாமலையார் கோயில், thiruvannamalai மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கிறது thiruvannamalai கோயில். இந்த கோயில் வந்து சுமார் 24 ஏக்கர் மீட்டர் 24 ஏக்கர்ல அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு 9 கோபுரங்களை உள்ளடக்கிய கோவில். இன்னைக்கு பௌர்ணமி, இந்த கோயிலில் சிறப்பு மிச்ச நாள், அதாவது பௌர்ணமி girivalam. எல்லாரும் நிறைய பேர் போவாங்க. இந்த 24 ஏக்கர்ல 9 ராஜகோபுரமும் ஒரு அரசனால ஒரே நேரத்தில் ஒரு 10 வருஷத்துலயோ 20 வருஷத்துலயோ கட்டப்பட்ட கோயிலில் கிட்டத்தட்ட 1000 வருஷங்கள் இந்த கோயிலை கட்டிக்கிறாங்க. அதாவது கிபி 1ஆம் நூற்றாண்டுல தான் ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன சிவலிங்கத்தால இந்த கோயில் வந்தது. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் ஒன் by ஒன்னா ஃபர்ஸ்ட் கருவறை, அதுக்கப்புறம் ஒரு சின்ன கோயில், அதுக்கப்புறம் ஒரு கோபுரம், அதுக்கப்புறம் வந்து 3 கோபுரம், அதுக்கப்புறம் 9 கோபுரங்களும் கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டு தான் நிறைவு பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட கிபி 1ல இருந்து 16ஆம் நூற்றாண்டு, கிபி 16ஆம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட 1600 வருடங்கள் அந்த கோயிலை கட்டிக்கிறாங்க. கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு 1000 வருஷங்கள் ஆயிடுச்சுன்னு இந்த கோயிலுக்கு கல்வெட்டு மூலமா கிடைச்சிருக்கு. இந்த கோயிலில் இருக்க கல்வெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேலே நிறைய கல்வெட்டுகள் கருவறையில, வாசல்ல அப்படி நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுல குறிப்பாக ஒரு 119 கல்வெட்டு மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளால படிக்க முடிஞ்சு படிச்சிருக்காங்க. அந்த 119 கல்வெட்டுகளும் இந்த படிக்க முடிஞ்ச கல்வெட்டுகளும் இதான் சொல்லுது. ஒரு 1000 வருட கால கோபுரம் தான் இந்த thiruvannamalai திருக்கோயில் கோபுரம். நிறைய பேர் கிடைக்கிறாங்க. சோழ பெருமாள் ஆதித்த கரிகாலன் தான் ஃபர்ஸ்ட் கருவறை கட்டினது. அதுக்கப்புறம் 16ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டுல இருந்த கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலுக்கு பல கோபுரங்கள், கிட்டத்தட்ட சுத்தி இருக்கிற 9 கோபுரங்கள்ல ஒரு 5 கோபுரங்கள் கிருஷ்ணதேவராயர் கட்டினதான்னு சொல்றாங்க. கிருஷ்ணதேவராயர் அவரோட பேர்ல இன்னமும் பல திருவிழாக்கள், பல விழாக்கள் thiruvannamalai திருக்கோயில பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு அண்ணாமலையார் thiruvannamalai அண்ணாமலையார் கோயில நிறைய பேர் girivalam போவாங்க. இந்த கிரிவல பாதையில ஒரு 8 லிங்கங்கள் இருக்கு. அது என்ன லிங்கம்னு பாத்தீங்கன்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், அப்புறம் பாத்தீங்கன்னா யமலிங்கம், சூரியலிங்கம், ஈசானலிங்கம், இந்த மாதிரி 8 லிங்கங்கள் இருக்கு. இந்த 8 லிங்கத்தை பார்த்து முடிச்சுட்டு கடைசியா thiruvannamalai கரூரில் இருக்கிற அண்ணாமலையார் லிங்கம், இந்த 9வது லிங்கம் தான் அண்ணாமலையார் லிங்கம் இருக்கு. இந்த அண்ணாமலையார் லிங்கத்தை பார்த்துட்டு girivalam முடிச்சுட்டு வரவங்களுக்கு இன்னைக்கு பௌர்ணமி சிறந்த நாளாகும். thiruvannamalai கோயிலில் இருக்க கல்வெட்டுகள்லாம் பார்த்தாச்சு. அடுத்து இன்னும் பல இடங்களில் கல்வெட்டுகளை பார்க்கலாம்னு இருக்கேன். இப்படியே கல்வெட்டுகள் பாதைகள் தொடரும். வாழ்க Tamil. Subscribe to Tamilhistoryhut.